வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குடான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பூங்கோதை அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பூங்கோதை என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அத்தை அப்பா வழியில் ஒன்று அத்தையோ அல்லது அத்தை பெண்ணோ சிறு வயதில் இறந்து போயிருப்பாங்க. அது உங்கள் தெய்வமாக இருக்கிறாங்கங்க, அவங்கள நீங்கள் கண்டிப்பாக வழிபடணும். ரெண்டாவது பாயிண்ட்டு, காரிய தடைகள் நிறைய ஏற்படுங்க. அதுக்கு பரிகாரம் வந்து நான் மேலே சொன்னது தான். மூணாவது பாயிண்ட்டு, எதையுமே லேட்டானால் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். லேட்டாக கிடைக்கிறத உங்களுக்கு நினைக்கவும் செய்யும். நாலாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கச்சி உங்கள் கூட பிறந்தது ஒன்று அம்மா வயிற்றுல அப்பா சொன்னால் அது குறைஞ்ச வயசில் இறந்து போயிருக்குங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட உண்டுங்க. ஏழாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒருதலை காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, அல்சர் பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 12வது பாயிண்ட்டு, டைஜஷன் பிரச்சனை உண்டு. 13வது பாயிண்ட்டு, வயிறு சம்பந்தமான ஏதாவது ஒரு தொல்லை உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. 14வது பாயிண்ட்டு, எதையும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கிட மாட்டீங்க. 15வது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டியே யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 16வது பாயிண்ட்டு, முதுகு வலி குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. 17வது பாயிண்ட்டு, வீட்டில் திருடு போகுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 18வது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்குங்க. கட்டாயம் அது வீட்டுக்கு ஆகாதுங்க. அதுக்கு சம்மந்தமான ஒரு பரிகாரம் இருக்குது, அனுபவ ரீதியான பரிகாரம். சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 19வது பாயிண்ட், இடம் வீடு அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படும். 20வது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க. 21வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 22வது பாயிண்ட், ஞாபக மறதி, சோம்பல் குணம், அசால்ட்டு தானே உங்கள்கிட்ட உண்டுங்க. 23வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 24வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 25வது பாயிண்ட், வாழ்க்கையில் உடவே என்னடா வாழ்க்கை எது அப்படின்னு தற்கொலை முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவ் வாழ கற்றுக்கிடணும். 26வது பாயிண்ட்டு, யார்கிட்டயா பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வரவே வராதுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 27வது பாயிண்ட்டு, அண்ணன் அக்கா கூடயோ அல்லது சித்தப்பா கூடயோ கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். 28வது பாயிண்ட்டு, வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க.
29வது பாயிண்ட்டு மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 30வது பாயிண்ட்டு வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 31வது பாயிண்ட்டு தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபட மாட்டீங்க. 32வது பாயிண்ட்டு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. 33வது பாயிண்ட்டு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 34வது பாயிண்ட்டு நகையவோ அல்லது பத்திரத்தையோ இல்லை சர்டிஃபிகேட்ஸோ தொலைப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 35வது பாயிண்ட்டு நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்ல தூக்கம் வரும் உங்களுக்கு. 36வது பாயிண்ட்டு தாய் மேலே வெறுப்புகள் உண்டு. 37வது பாயிண்ட்டு உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க. ஸோ அவசியம் சரி செய்யணும். 38வது பாயிண்ட்டு சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 39வது பாயிண்ட்டு அப்பா வழியில் ஒரு பெண் வந்து கெட்ட சாவு அடைஞ்சிருப்பாங்க, அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 40வது பாயிண்ட்டு கோயிலுக்கு பணம் கொடுக்கறதுல வழக்கமாக வச்சுருப்பீங்க, உங்கள் குடும்பமே கோயிலுக்கு பணம் கொடுக்கறதுல வழக்கமாக வச்சுருப்பீங்க. 41வது பாயிண்ட்டு நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் ஒரு அரியராவது போட்டு தாங்க பாஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. 42வது பாயிண்ட்டு அம்மா அப்பாவை விட்டே கொடுக்க மாட்டீங்க. உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, நீங்கள் தான் உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றுவீங்க, உங்கள் அப்பா அம்மா விட்டே கொடுக்க மாட்டீங்க. 43வது பாயிண்ட்டு லைஃப்பில் வந்து புது வீடு கட்டுவீங்க. 44வது பாயிண்ட்டு திருமணம் தாமதமாகும். 45வது பாயிண்ட்டு கணவரால் மன கஷ்டம் உண்டு. 46வது பாயிண்ட்டு நல்ல நிர்வாகத்திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 47வது பாயிண்ட்டு அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 48வது பாயிண்ட்டு உங்களுக்கு கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி சம்மந்தமான உபாதைகள் இருக்கும். 49வது பாயிண்ட்டு நல்ல அதிகாரம் செய்யக்கூடிய பதவி உங்களுக்கு கிடைக்குங்க, மேலதிகாரி ஆகக்கூடிய யோகம் உண்டு. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் பூங்கோதை என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.